அய்யானார் துணை இன்றைக்கி எபிசோடு அழகாக கொண்டுக்குன்னு போயிருக்காங்க. இங்கே பாண்டியன் ஆள் சும்மா ஃபோன் பண்ணி பாண்டியனை ரொம்ப டென்ஷன் ஆக்கிடுச்சு. பாண்டியனும் செம்ம எரிச்சல், சீ ஃபோனை வையிடின்றாரு. இந்த இடத்துல அழகாக இருந்தது. இங்கே நிலா குடும்பத்தில் ரொம்ப ஓவராக நடிக்கிறாங்க ஆள் ஆளுக்கு. அவங்க அப்பாவுக்கு நெஞ்சு வலியே வந்துடுச்சு. எவ்வளோ நடிப்பு நடித்து நிலா வந்து குழப்புறாங்க. குழப்பினாலும் நிலா ஒரு தெளிவாக இருக்கணும். சோழனை எவ்வளோ புரிஞ்சுக்கின்னு இருக்கிறா. கண்டிப்பாக வந்து இவ சோழனை புரிஞ்சுப்பா, தனிச்சு நிற்கிறா. இவங்க ரொம்ப நடிச்சுட்டு இங்கேயே இரு, இனி அந்த குடும்பத்துக்கு போகாத, திருட்டு பையன் அப்படி இப்படின்னு பயங்கரமாக பேசுகிறாங்க. இங்கே சேரன் வந்து சோழன் ஃபோன் பண்ணிக்கினே இருக்கிறான், ஃபோனை எடுக்கலை. மறுபடியும் காலால் டைப் பண்ணுறான் நம்பரை. ரொம்ப அழகாக இருந்தது அந்த இடத்துல. அண்ணா நான் யாரோட செல்லுலேருந்து பண்ணுறேன், இங்கே கட்டி போட்டு வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த அட்ரஸை கொடுத்துட்டாங்க. இவங்க போகிறதுக்குள்ளே சோழனை கடத்த போகிறாங்க. கடத்திக்கின்னு வரும்போது தான் பல்லவன் பார்த்துட்டு சோழன் சொல்லிட்டு அடித்து காப்பாற்றுறாங்க. சோழனும் அடிக்கிறான். இவங்க வந்து மறுபடியும் சரி நிலா நல்லா இருக்கட்டும், அவங்க அப்பா கூட சேர்ந்துருக்கிறாருன்னு விட்டுட்டு போகாமல் சோழன் எல்லோரும் அங்கே போயிட்டு உண்மையை நிரூபிச்சுட்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். நிலாவும் வந்து அவங்க குடும்பம் எவ்வளோ நடிக்குதுன்னு புரிஞ்சுக்கின்னு சோழன் குடும்பத்துக்கூடவே தான் திரும்பி வரப்போகிறா. அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.